அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். 179 பேர் பலியான விமான விபத்து, பலியான குடும்பங்களிடம் மன்னிப்பு கோரிய ஏர் நிறுவன CEO. Thailand தலைநகர் பேங்காக்கிலிருந்து 175 பயணிகள், 6 விமான ஊழியர்கள் என மொத்தம் 181 பேருடன் தென்கொரியாவின் முவான் நகருக்கு நேற்றைய தினம் சென்று கொண்டிருந்த விமானம் விமான நிலையத்தில் தரையிறங்க முயற்சித்த போது பெரும் விபத்துக்குள்ளானது. லேண்டிங் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தரையிறங்கிய போது விமானம் வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் சிக்கி 179 பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 2 பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்ட சூழலில் அவர்களும் படுகாயமடைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த விமான விபத்தை சமாளிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டதாக ஜேஜு ஏர் நிறுவன CEO கிம் இபே தெரிவித்துள்ளார். இதன்படி ஜேஜு விமானத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கிம் இபே ஒரு தொலைக்காட்சி மாநாட்டின் போது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுடன் ஆழ்ந்து குனிந்து விபத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பது எங்கள் முதன்மையான முன்னுரிமை. விபத்தில் உயிரிழந்த பயணிகளுக்கும் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் அரசு நிறுவனங்களின் அதிகாரப்பூர்வ விசாரணைக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும். காரணம் எதுவாக இருந்தாலும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நான் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கின்றேன் என தெரிவித்து அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் தலிபான் அமைப்பை சேர்ந்த 8 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் தலிபான்களிடையே மோதல் வெடித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் பதுங்கியிருக்கும் தௌரிக் இ தலிபான் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல்களை நிகழ்த்தி வருவதாக பாகிஸ்தான் அரசு குற்றம் சாட்டி வருகின்றது. சமீபத்தில் ஆப்கானிஸ்தானில் உள்ள தௌரிக் இ தலிபான் அமைப்பினரின் முகாம்களை குறிவைத்து பாகிஸ்தான் இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 4 முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்தது. ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்தின் தாக்குதலில் வாரிஸ்தான் அகதிகள் பலர் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தானில் ஆட்சி செய்து வரும் தலிபான் அரசாங்கத்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை அருகே உள்ள கோஸ்காரி, மதாசங்கர், கோட்ராகா மற்றும் டாரிமங்கல் உள்ளிட்ட இடங்களில் இராணுவ சோதனை சாவடிகளை குறிவைத்து தலிபான்கள் தாக்குதல் நடத்தினர். இதற்கு பாகிஸ்தான் இராணுவம் பதிலடி கொடுத்ததாகவும் இந்த மோதலில் 8 தலிபான்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் வீரர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்தது. அதே சமயம் தலிபான்கள் தரப்பில் 19 பாகிஸ்தான் வீரர்களை சுட்டுக் கொன்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் தலிபான்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக எல்லையில் கடுமையான பதற்ற நிலை நீடித்து வருகின்றது.
கனடாவில் தரையிறங்கும் போது விமானத்தில் பற்றிய தீ, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய 80 பயணிகள். கனடாவின் காலிபெக்ஸ் விமான நிலையத்தில் ஏர் கனடா நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சுமார் 80 பயணிகளுடன் தரையிறங்கியது. ஆனால் விமானம் தரையிறங்கும் போது அதன் லேண்டிங் கியரில் பழுது ஏற்பட்டது. இதனால் இறக்கை பகுதி ஓடுபாதையில் உரசி விமானத்தில் திடீரென தீப்பற்றியது. விமானத்தில் தீப்பற்றியதை பார்த்த பயணிகள் பயத்தில் அலறத் தொடங்கினர். இதற்கிடையில் விமான நிலைய அதிகாரிகள் விரைந்து செயற்பட்டு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் விமானத்தில் பற்றிய தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் விமானத்தில் இருந்த 80 பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு முதலுதவி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து தொடர்பான காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. முன்னதாக தென்கொரியாவில் விமான விபத்தில் 179 பேர் உயிரிழந்த நிலையில் அடுத்து வரும் சில மணி நேரங்களில் கனடாவில் ஏற்பட்ட விமான விபத்து உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் நடத்திய சரமாரியான ட்ரோன் தாக்குதலில் வோரனெஜ் தொடருந்து நிலையத்தில் உள்ள மின்கம்பிகள் சேதமடைந்துள்ளதால் தொடருந்து சேவை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்ய படைகளின் தாக்குதல்களும் தீவிரமடைந்துள்ளன. உக்ரைன் மற்றும் ரஷ்ய படைகளிடையே மீண்டும் பயங்கர மோதல் ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உக்ரைன் படைகள் நடத்திய 12 தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்ட சூழ்நிலையில் கடந்த 48 மணி நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட உக்ரைன் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்யாவின் பெல்கிரேட், ரோஸ்டோவ் உள்ளிட்ட பிராந்தியங்களில் உக்ரைன் சரமாரியான ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. அவற்றில் 50க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்துள்ளார்கள். எனினும் இந்த தாக்குதல் வோரனேஜ் தொடருந்து நிலையத்தில் உள்ள மின்கம்பிகள் சேதமடைந்துள்ளது. இதனை சரி செய்யும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி அந்த வழித்தடத்தில் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டன. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக உக்ரைன் நாட்டின் தகவலின்படி மாஸ்கோ பிராந்தியத்தில் உள்ள ஒரு தொடருந்து நிலையத்தில் ஒரு சரக்கு தொடருந்து வெடித்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியா மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. பிரித்தானியாவில் தற்போது ஆபத்தான தொற்றுநோய் பரவி வரும் நிலையில் 48 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்போது நோரோ வைரஸ் எனும் தொற்று நோயே பிரித்தானியாவில் பரவி வருவதாக பிரித்தானிய சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த தொற்று நோய் விரைவில் பரவக்கூடியதாக காணப்பட்ட போதிலும் அதிலிருந்து தம்மை பாதுகாக்கும் வழிகள் உள்ளதாக NHS உறுதியளித்துள்ளது.
அத்துடன் பாதிக்கப்பட்ட நபருடன் நெருங்கிய தொடர்பு பேணுவதன் மூலம் வைரஸ் பரவக்கூடும் என்றும் NHS எச்சரித்துள்ளது. இருப்பினும் அதை எதிர்த்து போராட சில வழிகள் உள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைப்பினர் குறிப்பிடுகின்றனர். இது தொடர்பில் சுகாதார அமைப்பினர் தெரிவிக்கையில், நோரோ வைரஸ் பாதிக்கப்பட்டுள்ள ஒருவரிடமிருந்து வாந்தி அல்லது வயிற்றுப்போக்கால் மாசுபடுத்தப்பட்ட துணி அல்லது மேற்பரப்புகளை தவிர்க்க வேண்டும். ப்ளீச் அடிப்படையிலான துப்புரவு பொருட்களை கொண்டு இதேபோல மாசுபடுத்தப்பட்ட எந்த பரப்புகளையும் கிருமிநீக்கம் செய்ய வேண்டும். செல்லப்பிராணிகளை கொண்ட குடும்பங்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். சவர்க்காரம் மற்றும் தண்ணீருடன் தொடர்ந்து கைகளை கழுவுவது வைரஸ் பரவுவதை தடுக்க உதவும். மேலும் உடல்நிலை சரியில்லாதவரும் குறைந்தபட்சம் 48 மணி நேரங்களுக்கு அறிகுறியற்றவர்களாக இருக்கும் வரை சமையலறை அல்லது குடும்பத்தினரால் பகிர்ந்து கொள்ளப்படும் எந்த ஒரு உணவையும் தவிர்க்க வேண்டும். வாந்தி எடுத்தல் கிருமியால் பாதிக்கப்பட்டவர்கள் குறைந்தது 2 நாட்களுக்கு அறிகுறியற்றவர்களாக இருக்கும் வரை வேலை அல்லது பாடசாலையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதேவேளை பாதிக்கப்பட்ட நபர் நிறைய ஓய்வெடுப்பதை உறுதி செய்து நீரிழப்பை தடுக்க முயற்சிகள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் அறிகுறிகள் பொதுவாக 2 முதல் 3 நாட்களுக்குள் அதிகப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் சூழ்நிலையில் H1 visa தொடர்பில் ட்ரம்ப் கடினமான முடிவுகளை எடுக்கலாம் என செய்திகள் வெளியான சூழ்நிலையில் ட்ரம்ப் இதற்கு எதிர்மாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் தனது ஆட்சியில் குடியேற்றம் தொடர்பாக கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என ஏற்கனவே அறிவித்துள்ளார். இதனால் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் H1B விசாவுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளதாவது, மிகவும் திறமையான தொழிலாளர்கள் நாட்டுக்குள் நுழைய உதவும் சிறப்பு விசா திட்டத்தை நான் ஆதரிக்கின்றேன். நான் எப்பொழுதும் H1B விசாக்களை விரும்புகின்றேன். நான் எப்போதும் விசாக்களுக்கு ஆதரவாக இருக்கின்றேன். சட்டவிரோதமான முறையில் குடியேறுபவர்களையே நான் எதிர்க்க முற்படுகின்றேன். அதனால் தான் நாங்கள் அவற்றை வைத்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளரும் அவரது ஆட்சி நிர்வாகத்தில் உயர் பதவி அளிக்கப்பட்டுள்ள எலான் மாஸ்க் அண்மையில் கூறும்போது, வெளிநாட்டிலிருந்து உயர் பொறியியல் திறமைகளை கவர்வது அமெரிக்கா வெற்றி பெறுவதற்கு அவசியம் என்று குறிப்பிட்ட நிலையில் ட்ரம்பின் அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. காசாவின் பெட்கனூனில் இருந்து ஏவப்பட்ட 2 கமாஸின் ராக்கெட்டுகளை தாம் இடைமறித்ததாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டுள்ள சூழ்நிலையில் கவுதி படைகள் மீண்டும் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் நகரங்களை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை அடைவதற்கு முன்னர் தாம் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலமாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இருந்தபோதிலும் கவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக விடுக்கப்பட்ட சைரன் எச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் ஒளிந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மூன்றாம் நிலை புரோஸ்டேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக கண்டறியப்பட்டுள்ளது. விரைவில் அவருக்கு அவசர அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதற்காக நெதன்யாகு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நெதன்யாகுவினுடைய உடல்நிலைமை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டாலும் அறுவை சிகிச்சையின் பின்னரே அவருடைய உடல்நிலை தொடர்பில் உறுதியான தகவல்களை குறிப்பிட முடியும் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.